இதோ உங்கள் முன் சிவ சிவா.
நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ஏற்கனவே சொன்னவங்க ஏமாளியானாங்க, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் புத்தி சொல்ல வந்தீங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. கண்ணிறஞ்ச பெண்டாட்டிய கயிறுன்னு சொன்னாங்க. ஏ ஏய் கைதே டாய், கண்ணிறஞ்ச பெண்டாட்டிய கைதேன்னு சொன்னாங்க. முன்னால நின்னாக்கா மூஞ்சி மேல அடிச்சாங்க, பேசாத என்னாங்க, புரட்டி புரட்டி எடுத்தாங்க, பீஸ் பீஸா கிழிச்சாங்க, பேசாரா போட்டுதுங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. கால் பார்த்து நடந்தது கஞ்சாடை காட்டுது, பால் கொண்டு போறதெல்லாம் ஆல்ரவுண்டா ஓடுது, மேல் நாட்டு பாணியிலே வேலையெல்லாம் நடக்குது, ஏன்னு கேட்டாக்கா எட்டி எட்டி உரைக்குது, நான் ஒரு முட்டாளுங்க. நாணமுன்னும் வெக்கமுன்னு நாலு வகை சொன்னாங்க, நாலுங்கெட்ட கூட்டம் ஒண்ணு நாட்டுக்குள்ளே இருக்குதுங்க. ஆனவர சொன்னேங்க, அடிக்கத்தானே வந்தாங்க, அத்தனையும் சொன்ன என்ன இழிச்சவாயன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க, முட்டாளுங்க, முட்டாளுங்க.
நன்றி.
எல் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வழிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு, நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கலக்கத்தில் பிறப்பது தான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு, இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. நன்றி.
நல்லா பாடுனீங்க. Very good, very good. Okay, அடுத்து பாட போவது இசைவாணி புஷ்பராணி.
ராசாவே வருத்தமா, ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அத உலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா.
என்ன சொல்லுவேனே என்னெல்லாம் தாங்கல, மெத்த வாங்கினே தூக்கத்தை வாங்கல.
இந்த வேதனை யாருக்கு தான் இல்ல, உன்னை மீறவே ஊருக்குள்ள ஆள் இல்ல.
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி.
சோகராகம் சோகம் தானே, சோகராகம் சோகம் தானே.
யாரது போனது
குயில் பாடலாம் தன் முகம் காட்டுமா?
பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்டு விரும்புமா? பாராட்டு மடியில் வச்சு தாலாட்டு எனக்கு தாய்மொழி கிடைக்குமா? உள்ள அழுகிறேன், வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷம்தான் வெளுத்து வாங்குகிறேன்.
உங்க வேஷந்தான் கொஞ்சம் மாறணும், எங்க சாமிக்கு மகுடம் ஏறணும்.
மானே என் நெஞ்சுக்கு பாலாட்டும் தேனே, முன்னேயின் பார்வைக்கு வா பெண்ணே.
ஏச பாட்டு படிச்சேன் நானே, ஏச பாட்டு படிச்சேன் நானே.
பூங்குயில் யாரது?
கொஞ்சம் பாருங்க பெண் குயில் நானுங்க.
அடி நீதானா அந்த குயில்? யார் வீட்டு சொந்த குயில்? ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே உலகமே மறந்ததே.
நான் தானே அந்த குயில், தானாக வந்த குயில். ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி, பறந்ததா உலகந்தா மறந்ததா.
நல்லது நல்லது. பாட போகுது ராஜகுள்ளன்.
Again, Suri.
சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும்.
சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும்.
Again, Suri.
வனத்துக்கு அழகு,
பசுமை
வார்த்தைக்கு அழகு,
இனிமை
குலத்துக்கு அழகு,
தாமரை நம் முகத்துக்கு அழகு புன்னகை.
வனத்துக்கு அழகு,
பசுமை
வார்த்தைக்கு அழகு,
இனிமை
குலத்துக்கு அழகு,
தாமரை நம் முகத்துக்கு அழகு புன்னகை. சிரிக்க தெரிந்தால் போதும்.
Again, Suri.
இரவும் பகலும் உண்டு, வாழ்வில் இளமையும் முதுமையும் உண்டு. இரவும் பகலும் உண்டு, வாழ்வில் இளமையும் முதுமையும் உண்டு.
உறவும் பகையும் உண்டு என்னும் உண்மையை நெஞ்சில் கொண்டு. உறவும் பகையும் உண்டு என்னும் உண்மையை நெஞ்சில் கொண்டு. சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும்.
Again, Suri.
உரு அன்பு,
உறவை வளர்ப்பது மன நிறைவை தருவது பொறுமையை அளிப்பது
பண்பு, சிரிப்பு, இதழ் புரிந்தவர் அழைப்பது களிப்பு.
உறவை வளர்ப்பது மன நிறைவை தருவது
அன்பு, பண்பு,
பொறுமையை அளிப்பது
சிரிப்பு, இதை புரிந்தவர் அடைவது களிப்பு.
சிரிக்க தெரிந்தால் போதும்.
K C
மனிதன்
மாறுவதில்லை, அவன் மாறுதல் மனிதனே இல்லை. மனிதன் மாறுவதில்லை, அவன் மாறுதல் மனிதனே இல்லை.
வந்திடும் அவனால் தொல்லை, நீ சிந்தித்து பாரென் சொல்லை. வந்திடும் அவனால் தொல்லை, நீ சிந்தித்து பாரென் சொல்லை. சிரிக்க தெரிந்தால் போதும், துயர் நெருங்காது.
நம்மை ஒரு போதும்.
சிரிக்க தெரிந்தால் போதும். நன்றி.
நல்லா இருந்து, நல்லா இருந்து.
Maybe it's time you let Dixie.
சரி, அப்ப கருணாகரனை விட்டுடுவோம்.
வணக்கம்.
வணக்கம்.
வாழ்ந்து பார்க்க வேண்டும், அறிவில் மனிதனாக வேண்டும். வாசல் தேடி உலகம் உன்னை வாழ்த்தி பாட வேண்டும். நாடு காக்க வேண்டும், முடிந்தால் நன்மை செய்ய வேண்டும். கேடும் செய்யும் மனதை கண்டால் கிள்ளி வீச வேண்டும். தமிழும் வாழ வேண்டும், மனிதன் தரமும் வாழ வேண்டும். அமைதி என்றும் வேண்டும், ஆசை அளவு காண வேண்டும். காற்று வீச வேண்டும், பெண்கள் காதல் பேச வேண்டும். காதல் பேசும் பெண்கள் வாழ்வில் கவிதையாக வேண்டும். மானம் காக்க வேண்டும், பெண்ணை மதித்து வாழ வேண்டும். உண்மை நண்பர் வேண்டும், இருவர் ஒருவராக வேண்டும். வாழ்ந்து பார்க்க வேண்டும், அறிவில் மனிதனாக வேண்டும். வாசல் தேடி உலகம் உன்னை வாழ்த்தி பாட வேண்டும். நன்றி.
அருமையான பாட்டப்பா, நல்ல பாட்டு. இதோ உங்கள் முன் மணி ஆண்டி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன், நீ சென்றிடும் வழியினிலே என் தெய்வத்தை காண்பாயோ. இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன், நீ சென்றிடும் வழியினிலே என் தெய்வத்தை காண்பாயோ.
தெய்வத்தை காண்பாயோ? இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். வண்ண மலர்களில் அரும்பாவாள், தன் மனதுக்குள் கரும்பாவாள், இன்று அலைகடல் துரும்பாவாள் என்று ஒரு மொழி கூறாயோ? இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். நடு இரவினில் விழிக்கின்றாள், உன் உறவினை நினைக்கின்றாள், அவள் எழுந்தபின் துகில் துகில்கின்றாள், வேதனை கூறாயோ? இந்த மன்றத்தில் ஓடி வரும் என் தென்றலை கேட்கின்றேன். என் கண்ணுக்கு கண்ணாகும் இவள் சொன்னதும் சரிதானா? இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். தன் கண்ணனை தேடுகிறாள், மனக்காதலை கூறுகிறாள். தன் கண்ணனை தேடுகிறாள், மனக்காதலை கூறுகிறாள். இந்த அண்ணனை மறந்து விட்டாள் என்னும் அதனையும் கூறாயோ? இந்த அண்ணனை மறந்து விட்டாள் என்னும் அதனையும் கூறாயோ? இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். என் கண்ணுக்கு கண்ணாகும் இவள் சொன்னது சரிதானா? இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமையா பாடுனீங்க அம்மா.
சாரி.
பளிங்கினால் ஒரு மாளிகை, பருவத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், உன்னை அழைக்குது வா. பளிங்கினால் ஒரு மாளிகை, பருவத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், உன்னை அழைக்குது வா. இருப்பதோ ஒரு நாடக மேடை, இரவு நேரத்தில் மல்லிகை வாடை, இருப்பதே ஒரு சிந்தனை கதவு, தேடி எடுத்தால் ஆனந்த உறவு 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 உறவு. வழங்கினால் ஒரு மாளிகை, பருவத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், உன்னை அழைக்குது வா. நாளை வருவது யாருக்கு தெரியும்? நடந்து பார்த்தால் நாடகம் புரியும். காலை பொழுது ஊருக்கு வடியும், கண்ணி நினைக்கும் காரியம் முடியும் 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 முடியும். வழங்கினால் ஒரு மாளிகை, பருவத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம் உன்னை அழைக்குது வா.
Mani aunty.
எல்லோருக்கும் வணக்கம். ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வைத்தான். ஆண்டவன் படைத்தான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ஆண்டு அனுப்பி வைத்தான். அஹஹா அஹஹா, உலகம் எந்தன் கைகளிலே, உருளும் பணமும் பைகளிலே, யோசித்து பார்த்தா நானேதான் ராஜா. உலகம் எந்தன் கைகளிலே, உருளும் பணமும் பைகளிலே, யோசித்து பார்த்தா நானேதான் ராஜா. வாலிப பருவம் கிடைப்பதிலேசா, நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன், நடந்ததை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். வருவது வரட்டும் என்பவனே ரசிகன். அவன் இவனே இவன் அவனே, அட இன்றும் இல்லை நாளை இல்லை, இரவில்லை பகலில், இளமையும் முதுமையும் முடிவும் இல்லை. ஓஹோஹோ, ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வைத்தான். பணங்களை சேர்த்து பதுக்கி வைத்தால் அது மடமை. ஆஹா, பகவான் படைத்த பணமெல்லாம் பொது உடைமை. கையில் கிடைத்ததை வீசி ரசிப்பதுதான் என் கடமை. அந்த பெருமை எந்த உரிமை. நல்ல வெள்ளித்தட்டு தள்ளி விட்டு சிரிப்பதும் மகிழ்வதும் தனி மகிமை. ஓஹோஹோ, ஆண்டவன் படைத்தான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வைத்தான். என்னை அனுபவி ராஜான்னு அனுப்பி வைத்தான். உலகம் எந்தன் கைகளிலே, உருளும் பணமும் பைகளிலே, யோசித்து பார்த்தால் நானே தான் ராஜா. வாலிப பருவம் கிடைப்பதிலேசா, உல்லாசம் சல்லாபம் எல்லாமும் இங்கேதான் உண்டு. ஆண்டவன் படைத்தான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வைத்தான். என்னை அனுபவி ராஜாண்டு அனுப்பி வைத்தான். லலலலலா லலலலலா, ஓஹோ. நன்றி, வணக்கம்.